வணக்கம். இன்னைக்கு நாம ஐக்கிய நாடுகள் சபையில இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாஹு சமீபத்துல பேசினாரே, அந்த பேச்சு, அதோட பின்னணி, இது எல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்னு இருக்கோம். முதல்ல அந்த ஐஎன்ஆ சபை சூழல். நெதன்யாஹு பேச வர்றாரு, ஆனா நிறைய சீட்டு காலி, பல நாட்டு பிரதிநிதிகள் வெளிநடப்பு செய்யறாங்க. ஏன் அப்படி? இது சும்மா ஒரு எதிர்ப்பா?
நிறைய நாடுகள், குறிப்பா ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய, லத்தீன் அமெரிக்க நாடுகள் அவர் பேச ஆரம்பிச்சதும் வெளியே போயிட்டாங்க. இது காசாவுல நடக்கிற விஷயங்களுக்கு ஒரு தெளிவான கண்டனம். இது பாலஸ்தீனத்தை சில ஐரோப்பிய நாடுகள் அங்கீகரிச்சிருக்காங்க இல்லையா, அவங்க உட்பட பல நாடுகள் காசா நிலவரத்தை மனிதாபிமானமே இல்லைன்னு சொல்றாங்க. அந்த கோபத்தோட வெளிப்பாடுதான் இந்த வெளிநடப்பு.
ஆனா எல்லாரும் போகலையே. இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து மாதிரி முக்கியமான நாடுகள் அங்க இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்?
அது சரிதான். இதுக்கு காரணம் இந்த நாடுகள் ஐநால பெரிய பொறுப்புல இருக்காங்க. பாதுகாப்பு சபை உறுப்பினர், மற்ற முக்கிய அமைப்புகள்ல இருக்காங்க. அதனால இந்த மாதிரி முக்கியமான உரைகள்ல கலந்துக்கிறது அவங்களோட ஒரு ராஜதந்திர நடைமுறைன்னு சொல்லலாம். அவங்க அங்க இருந்ததுனால நெதன்யாஹு பேச்சை ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம் இல்ல.
ஆனா வெளிநடப்பு செஞ்சவங்களோட நிலைப்பாட்டுல இருந்து இது வேற மாதிரி இருக்கு.
அவங்களோட அணுகுமுறை வேற.
அப்போ ஒரு பக்கம் இவங்க வெளிநடப்பு பண்றாங்க, இன்னொரு பக்கம் முக்கிய நாடுகள் அங்க இருக்காங்க. இப்படி ஒரு சூழல்ல நெதன்யாஹு யாருக்காக பேசிக்கிட்டு இருந்தாரு? அங்க இருந்தவங்களுக்கு மட்டும்தானா, இல்ல வேற யாரையாவது மனசுல வச்சு பேசினாரா?
அவரோட மொத இலக்க அங்க இருந்த தூதர்கள் மட்டும் இல்ல. இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இஸ்ரேலிய ரகசிய உளவு அமைப்புகள் மூலமா அவரோட முழு பேச்சையும் காசாவிலையும் மேற்கு கரையிலையும் நேரடியா ஒளிபரப்பு செஞ்சிருக்காங்க.
இது ரொம்ப அசாதாரணமா இருக்கே. வழக்கமான ஐக்கிய நாடுகள் பேச்சு மாதிரி இல்ல இது.
இது ரெண்டு பக்கமும் குறிவைக்குது. ஒண்ணு, பாலஸ்தீன மக்களுக்கு நேரடியா ஒரு செய்திய சொல்லணும். ஒருவேளை ஹமாஸ் பத்தின அவங்க எண்ணத்தை மாத்தவோ இல்ல இஸ்ரேலோட பலத்தை காட்டவோ இருக்கலாம். இன்னொன்னு, இதே பேச்சு மீடியா வழியா மேற்குலக நாடுகளுக்கு போகும்ல, அப்போ அங்க இஸ்ரேலோட நிலைப்பாட்டை நியாயப்படுத்த இது உதவும். ஒரே சமயத்துல ரெண்டு இலக்கு. ஆனா இது அவங்கள இன்னும் கோபப்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு இல்லையா?
சரி, இந்த நேரடி ஒளிபரப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். அவரோட பேச்சோட உள்ளடக்கத்திலையும் சில வினோதமான விஷயங்கள் இருந்துச்சு. அமெரிக்காவுக்கு மரணம்னு யார் சொல்றா அப்படின்னு கேட்டுட்டு ஈரான், ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்தின்னு ஆப்ஷன் கொடுத்த மாதிரி. இது ஐநா சபை மேடைக்கு ரொம்ப புதுசு இல்ல. என்ன இது?
ரொம்பவே புதுசு. ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி மாதிரி கேட்டது ஐநா மரபுகளுக்கு எதிரானதுதான். கடைசியில இது எல்லாமே சரின்னு சொல்ற மாதிரி அவரே முடிச்சாரு. இது மட்டும் இல்ல, அமெரிக்கர்களையும் ஐரோப்பியர்களையும் யார் அதிகமா கொன்னாங்கன்னு வேற கேள்வியும் கேட்டதா சொல்றாங்க.
சும்மா தகவல் சொல்லல, ஒரு கழுத்தை பதிய வைக்கிற முயற்சி.
ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தை ஆடியன்ஸ் மனசுல ஆழமா பதிய வைக்கிற டெக்னிக் இது.
அப்போ இதோட நோக்கம் ஹமாஸ மத்த தீவிரவாத குழுக்களோட ஒன்னா காட்டுறது மட்டும்தானா, இல்ல இன்னும் வேற ஏதாச்சும், ஒருவேளை பாலஸ்தீன மக்கள்கிட்டயே ஹமாஸை பத்தி தப்பா பேச வைக்கிற மாதிரியான
இருக்கலாம். வெளிப்படையா பார்த்தா ஹமாஸ மேற்குலகம் எதிரியா பாக்குற ஈரான், ஹிஸ்புல்லா கூட சேர்த்து காட்டுறதுதான் நோக்கம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி காசாவுல மேற்கு கரையில நேரடியா ஒளிபரப்பு பண்றப்போ, பாருங்க, ஹமாஸ் உங்களுக்கும் ஆபத்து தான், அவங்க உங்களுக்கும் எதிரி அப்படிங்கிற செய்திய மறைமுகமா சொல்ல முயற்சி பண்ணிருக்கலாம்.
ஹமாஸுக்கும் மக்களுக்கும் நடுவுல ஒரு பிரிவினையை உண்டாக்கு,
இல்ல அந்த பிளவை இன்னும் அதிகப்படுத்த. இது ஒரு இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் டாக்டிக்.
ஒரு பக்கம் இப்படி ஹமாஸ குறிவைக்கிறாரு, இன்னொரு பக்கம் பார்த்தா இஸ்ரேலோட நட்பு நாடுகள் உட்பட பல நாடுகள் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடா அங்கீகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு Netanyahu எப்படி பதில் சொன்னாரு?
உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி ஒரு ஒப்பீடு செஞ்சாரு. இப்போ பாலஸ்தீன அரசு அங்கீகரிக்கிறது 9/11 தாக்குதலுக்கு அப்புறம் நியூயார்க் பக்கத்துல ஒரு அல் கொய்வா அரச உருவாக்குறதுக்கு சமம் அப்படின்னு சொன்னாரு.
முழு பைத்தியக்காரத்தனம்னு சொன்னார் இல்லையா? இது சும்மா கோவத்துல வந்த வார்த்தையா, இல்ல இதுவும் ஒரு திட்டமா?
இது வெறும் உணர்ச்சி வசப்பட்ட பேச்சுன்னு நான் நினைக்கல. இதுவும் ஒரு திட்டமிட்ட செய்தி தான். அக்டோபர் 7 சம்பவங்களை நேரடியா சொல்லி பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சா அது பயங்கரவாதத்துக்கு பரிசு கொடுக்கற மாதிரி அப்படின்னு சொன்னாரு. இது மூலமா அவர் என்ன சொல்ல வராருன்னா, எத்தனை நாடுகள் எங்களை எதிர்த்தாலும் சரி, அங்கீகாரம் கொடுத்தாலும் சரி, நாங்க எங்க பாதுகாப்பு விஷயத்துல எங்க ராணுவ நிலைப்பாட்டுல பின்வாங்க மாட்டோம்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. சமரசத்துக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி.
இதை தாண்டி வேற சில குறியீடுகளையும் பயன்படுத்தினதா சொன்னீங்களே, சட்டையில ஒரு QR code போட்டிருந்தாருனே, அது என்ன விஷயம்?
இதுவும் அவரோட அந்த தகவல் யுத்தியோட ஒரு பகுதி தான். அந்த QR கோட ஸ்கேன் பண்ணுங்கன்னு அங்கிருந்தவங்கள சொன்னதா சொல்றாங்க. அதை ஸ்கேன் பண்ணா அக்டோபர் 7 தாக்குதல், அதுக்கு இஸ்ரேல் எடுத்த பதில் நடவடிக்கைகள் பத்தி இஸ்ரேலோட தரப்பு விளக்கங்கள் இருக்கிற வெப்சைட்டுகளுக்கு போகுமா. இதுவும் மீடியாவை தாண்டி நேரடியா மக்கள்கிட்ட போய் அவங்க பக்க நியாயத்தை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லுற ஒரு முயற்சி. டெக்னாலஜியை வச்சு கருத்து போர் நடத்துறாங்க. இங்க நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் மொத்தமா முன்வைச்ச வாதங்களோட தன்மை ரொம்ப பிளாக் அண்ட் ஒயிட். நாங்க செய்யறதுதான் சரி, நாங்க நல்லவங்க, எங்க எதிரிங்க கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி. இனப்படுகொலை குற்றச்சாட்டை மறுத்தது கூட பாருங்க. காசாவுல இருக்கிறவங்களுக்கு நாங்க வெளியேற வாய்ப்பு கொடுத்தோம், ஆனா ஹோலோகாஸ்ட்ல யூதர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு ஒப்பிட்டு பேசினாரு. இந்த ஒப்பீடே ரொம்ப சர்ச்சைக்குரியது. ஆனா தார்மீகமா தங்களை உயர்த்தி கொள்ள எந்த எல்லைக்கும் போவாங்கன்னு இது காட்டுது.
இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. வெளிநடப்பு, நேரடி ஒளிபரப்பு, வினாடி வினா, QR கோடு, கடுமையான ஒப்பீடுகள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஐநா உரையில இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம்? எதிர்காலத்துக்கு இது என்ன அறிகுறி காட்டுது?
முதல்ல Netanyahu இப்போ இருக்கிற பாதையில ரொம்ப உறுதியா இருக்காருன்னு தெரியுது. குறிப்பா காசா விஷயத்துல எந்த சமரசத்துக்கும் தயாரா இல்ல. ஒருவேளை காசா மேல முழு கட்டுப்பாடு கொண்டு வர்றதுதான் அவரோட இலக்கா இருக்கலாம். சர்வதேச எதிர்ப்பு அவரை ஒன்னும் பண்ணாதுன்னு அவர் நம்புறாரு. ரெண்டாவது, இது இந்த பகுதியில பதற்றம் இன்னும் அதிகமாகும், சண்டை இன்னும் பெருசாகுங்கிறதுக்கான ஒரு அறிகுறியா இருக்கலாம். அந்த மூல காணொலியில கூட இஸ்ரேல் அடுத்ததா ஈரான் இல்ல துருக்கி கூட மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சில ஊகங்கள் இருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய படமா பார்க்கும்போது நிலைமை இன்னும் மோசமாகலாங்கிற ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் இந்த உரைய பார்க்க வேண்டியிருக்கு. இது வெறும் பேச்சில்ல, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற முன்னறிவிப்பா கூட இருக்கலாம். ஐநா சபை மேடையே ஒரு வேற மாதிரி போர்க்களமா மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஆயுதங்களால அல்ல, வார்த்தைகளால.